எந்த செயலிலும் என்னோட செயல்பாட்டில் என்னை யாரும் பாவி என்று சொல்லாதிருக்க வேண்டும். என்ன காரணம்? நான் பேராசை உள்ளவனாக இருந்தால் பாவி என்று சொல்வான், பொறாமை உள்ளவனாக பாவி என்று சொல்வான், புறம் கூறினால் பாவி என்று சொல்வான், பிறர் மதியாவிட்டால் பாவி என்று சொல்வான், பிறர் ஜாதி பேச பேசினால் பாவி என்று சொல்வான். ஆகவே உலக மக்களை நான் சகோதரராக பார்க்கின்ற பக்குவத்தை பெற்று விட்டேன் திருவருளால் நான் இனி பாவி இல்லை. மற்ற வளர்ச்சி கண்டு பொறாமைப்படாத அந்த பக்குவத்தை தந்து விட்டாய், இனி நான் பாவி இல்லை. பிறர் பொருளை கண்டு பிற பிறர் பொருளை வஞ்சிக்க நினைக்கவில்லை, நான் புண்ணியவானே. ஆக எந்த வகையிலும் நான் பாதிக்காது நடக்கிறேன், நான் மிக தவசியாகிறேன். இந்த அறிவும் திருவருளால் பெற்றுவிட்டேன். ராமலிங்க சாமிகளே, இன்னும் மென்மேலும் திருவருளை பெற்று பண்புள்ளவனாக வாழ வேண்டும். பண்பே தவமாகும், அல்ல அன்பே தவமாகும். அதான் வள்ளுவன் சொல்வான் திருமந்திரத்தில், அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். எடுத்து உரட்டி அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பு வேறு சிவம் வேறு, தனித்தனி இல்லை. அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார்னார். அன்பே சிவமாவது யார் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். அப்போ அடிப்படை எப்படி இருக்குன்னா, ஆசானி கேட்க வரும் தவத்துக்குரிய அறிவு எதுன்னு கேட்டான், அது அன்பு உணர்ச்சி தான். தவத்துக்குரிய அறிவு எதுன்னு கேட்டான், அது கருணை தான். தவத்துக்குரிய அறிவு எதுன்னா அது ஜீவகாருண்யம் தான். தவத்துக்குரிய அறிவு எதுன்னு கேட்டான், பரிவு காட்டுவது தான். தவத்துக்குரிய அறிவு எதுன்னு கேட்டான், விட்டு கொடுத்து வாழ்வது தான். தவத்துக்குரிய அறிவு எதுன்னு கேட்டான், சகோதரர் எல்லோரும் சகரா பார்ப்பது சகோதரா பார்ப்பது தான். ஆக தவத்துக்கு என்று தனி அறிவு இல்லை. இது இது அது சார்ந்த.